அமைச்சர் மனோ கணேசன் இன்று கிராண்ட் பாஸ் ஜேதவனராமை விகாரைக்கு சென்றிருந்தார்.
கிராண்ட் பாஸ் ஜேதவனாராம விகாரைக்கு வந்து இன்று நான் பௌத்த வந்தனா புத்தகங்களை இந்த இங்கே இருக்கிற பக்தர்கள் மத்தியிலே விநியோகித்திருக்கின்றேன். இந்த மூலமாக பௌத்த மக்கள் மத்தியில், பௌத்த பக்தர்கள் மத்தியிலே எங்களது நல்லெண்ண கருத்துக்களை, நல்லெண்ண எண்ணங்களை, எங்களது தேசிய சகவாழ்வு எண்ண கருத்துக்களை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருப்பதாக நினைக்கின்றேன்.
குற்றத்துக்கு எதிராக பேசிட்டு இருந்தீங்க.
ஆமா,
ஆனா இப்ப ஆளுங்கட்சியா இருக்கனால அது சம்பந்தமா பெருசா நீங்க பேசுறீங்க.
இல்லையே, பேசுறேனே, உங்களுக்கு தெரியாது. அதாவது நான் அமைச்சரவையில் பேசுவதை வெளியே சொல்ல முடியாது, அமைச்சரவையில் செய்கிற போராட்டம் வெளியே சொல்ல முடியாது, அது நியாயமும் அல்ல. அமைச்சர் கூட்டு பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே அமைச்சரவையில் செய்யக்கூடிய செயல்பாடுகளை நாங்கள் அங்கே இருந்து உள்ள அரசனுக்குள்ளே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நான் வெளியே வந்து தெருவிலிருந்து போராடினால் மாத்திரமே தான் போராட்டம் என்று நினைப்பார்களே, அது பிழையானது. அமைச்சரவையிலிருந்து வெளியே வந்து நான் தெருவிலிருந்து போராட முடியும். நான் கேட்ப மக்களோடு சேர்ந்து நான் வந்து போராட முடியும். போராடினால் அமைச்சரவையில் இருந்து உள்கட்சி போராட்டம் நடத்துவதற்கு ஆள் இல்லை.